நிறைவாழ்வை நோக்கி திருப்பயணம் பாருலகில் செல்வோம். அருள் வாழ்வு பெறும் வார்த்தைகளால் நன்மைகளை நாம் செய்வோம்.
செல்வோம், விரைந்து செல்வோம், நிறைவாழ்வை நோக்கி செல்வோம்.
செய்வோம், விரைந்து செய்வோம், இனி புதியதொரு உலகினை செய்வோம். சுமை சுமக்கும் தோள்களுக்கு வலிமையினை ஊட்டுவோம். சுகம் மறந்த மாந்தருக்கு வளமையினை காட்டுவோம்.
இருக்கரங்கள் விரித்தெங்கு வாடுவோரை தேற்றுவோம்.
இரு கரங்கள் விரித்தெங்கு வாடுவோரை தேற்றுவோம்.
இறையரசின் கனவுகளை நாடுதோறும்
சாற்றுவோம்.
செல்வோம், செல்வோம், நிறைவாழ்வை நோக்கி செல்வோம்.
செய்வோம், விரைந்து செய்வோம், இனி புதியதொரு உலகினை செய்வோம். பரிவிரக்கம் சாந்தம் அன்பு பொறுமை கொள்வோம். மகிழ்ச்சியிலும் அமைதியாக அடக்கமுடன் வாழுவோம்.
விசுவாசம் நன்னயமும் கேடயமாய் தாங்கியே புது இனமாய் புது யுகமாய் வாழ்வு நோக்கி செல்லுவோம். செல்வோம், விரைந்து செல்வோம், வாழ்வை நோக்கி செல்வோம்.
செய்வோம், விரைந்து செய்வோம், இனி புதியதொரு உலகினை செய்வோம்.
தந்தை மகன் தூயாவின் பேராலே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆமென். ஆன்மாவோடும் வராக.
திருப்பலியில் தகுதியோடு பங்கேற்க நம் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை முடிவிலா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
மே மாதம் இரண்டாம் தேதி வியாழக்கிழமை காலை திருப்பலியில் பங்கேற்றுக் கொண்டிருக்கிறோம். சென்ட் அத்தனாசியூஸ் என்ற புனித நினைவு கூறப்படுகின்றார். இன்று டியாக்கோன் பட்டம், குரு பட்டம் பெற இருக்கின்ற சகோதரர்களுக்காகவும் இறைஞ்சுவோம். இன்றைய தீம் என் அன்பில் நிலைத்திருங்கள். திருப்பலி தொலைக்காட்சி இணையத்திலும் கண்டு ஒப்புக்கொண்ட குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம்.
மக்களினங்களுக்கு அவர்தம் வியத்தகு செயல்களை அறிவியுங்கள்.
அவர் திரு மீட்பை நாள்தோறும் அறிவியுங்கள். பிற இனத்தாருக்கு அவரது மாட்சியை எடுத்துரையுங்கள். அனைத்து மக்களினங்களுக்கும் அவர் தம் வியத்தகு செயல்களை அறிவியுங்கள். வேற்றினத்தாரிடையே கூறுங்கள், ஆண்டவரே ஆட்சி செய்கின்றார். பூவுலகு உறுதியாக நிலைநிறுத்தப்பட்டுள்ளது, அது அசைவுறாது. அவர் மக்களினங்களை நீதி வழுவாது தீர்ப்பிடுவார்.
மக்களினங்களுக்கு அவர்தம் வியத்தகு செயல்களை அறிவியுங்கள்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
இந்நாடுகள் எனது குரலுக்கு செவி சாய்க்கின்றன. எனக்கும் அவற்றை தெரியும், அவையும் என்னை பின்தொடர்கின்றன என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் பதினைந்து, திருவசனங்கள் ஒன்பதிலிருந்து பதினொன்று வரை. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, என் தந்தை என் மீது அன்பு கொண்டுள்ளது போல நானும் உங்கள் மீது அன்பு கொண்டுள்ளேன். என் அன்பில் நிலைத்திருங்கள். நான் என் தந்தையின் கட்டளைகளை கடைபிடித்து அவரது அன்பில் நிலைத்திருப்பது போல நீங்களும் என் கட்டளைகளை கடைபிடித்தால் என் அன்பில் நிலைத்திருப்பீர்கள். என் மகிழ்ச்சி உங்களுள் இருக்கவும் உங்கள் மகிழ்ச்சி நிறைவு பெறவுமே இவற்றை உங்களிடம் சொன்னேன். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
I have loved you just as the Father has loved me.
என் தந்தை என் மீது அன்பு கொண்டுள்ளது போல நானும் உங்கள் மீது அன்பு கொண்டுள்ளேன். கிரேசுல் அன்பார்ந்தவர்களே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, The most exhilarating experience is the experience of love. It prompts us to love in return, and this give and take renders life worth living. அன்பு செய்தல் என்பது மிக மிக மேன்மையான ஒரு பண்பு. அதில் கொடுத்தல், வாங்குதல், அன்பு செய்யப்படுதல் என்பது முக்கியம். ஆகவே மனிதனுக்கு அடிப்படையான தேவைகள் முதலில் மூன்று கண்களால் பார்க்கக்கூடிய உணவு, உடை, உறையுள், இருப்பிடம். இந்த மூன்றும் அவன் பெற்ற பிறகு அதற்கு அடுத்த தேவைகளாக வருவன இந்த அன்பு, மதிப்பு, ஏற்பு, பாதுகாப்பு. இந்த நான்கும் ஒவ்வொரு மனிதருக்கும் தேவை. அதில் முதலாவதாக வருவது இந்த அன்பு. அன்பு செய்யப்பட வேண்டும், அன்பு செய்ய வேண்டும். இந்த அன்புக்காக ஏங்குகின்ற உள்ளங்கள் ஏராளம். ஒரு சில குழந்தைகளுக்கு அப்பா அம்மாவே இருக்க மாட்டாங்க. வேளா வேளைக்கு உணவு, உடை, இருப்பதற்கு இடம் எல்லாம் கொடுத்தாலும் இந்த அன்புக்காக ஏங்குகின்ற இந்த குழந்தைகள் இன்னும் கொஞ்சம் வளர வளர இந்த அன்புக்காக இந்த பிள்ளைகள் ஏங்கிக் கொண்டிருப்பார்கள். அதில் அடுத்த கட்டம் என்னவென்றால், இந்த பிள்ளைகள் வாலிப வயதுக்கு வந்ததும், உதாரணமாக பெண் குழந்தைகள் வாலிப வயதுக்கு வந்ததும் மிகுந்த எச்சரிக்கை தேவை. யாராவது ஒரு பையன் அன்பு செய்வதை போல ஒரு தோற்றத்தை கொடுத்தால் போதும், உடனே இந்த காதல் என்ன வலையில் விழுந்து விடுவார்கள். அவர்களுக்கு பிறகு என்ன புத்திமதி சொன்னாலும் ஏறாது. ஏனென்றால் இந்த அன்பை அவர்கள் எதிர்பார்த்து ஏமாந்த கதை நிறைய உண்டு. ஆகவே இது தூய்மையான அன்பாக இருந்தால் அதில் எந்த விதமான சுயநலம் இருக்காது. பிறருடைய வாழ்வை ஒரு கேள்விக்குறியாக்கக்கூடிய வகையில் அமையாது. ஆகவே நம்முடைய வீடுகளிலே நாம் பிள்ளைகள் நம்முடைய அன்பை பெற்று வளர்கின்றன. அதே வீடுகளில் கூட இந்த இரண்டு பேர் வேலை செய்கிறார்கள். கணவனும் சரி மனைவியும் சரி வேலைக்கு போகும்போது பிள்ளைகளை பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு வசதி இல்லாமல் ஆயாக்களிடமோ கிரஷிலேயோ அவர்கள் கொண்டு போய் கொடுக்கும் பொழுது இவர்கள் அன்புக்காக ஏங்குகின்ற குழந்தைகள். வளர்ந்த பிறகு கூட இப்படிப்பட்ட பிள்ளைகள் இன்னும் வசதியான குடும்பங்களில் இருப்பார்கள் என்றால் அவர்கள் போதை மருந்துக்கு அடிமையாவார்கள். இவைகளெல்லாம் அன்பின் குறைபாடுகளாக ஏற்படுகின்ற குறைகள். ஆகவேதான் இயேசு கூறுகின்ற ஒரு துலாக்கோல், எது ஒரு கணிப்பு? நான் எவ்வாறு தந்தையை அன்பு செய்கிறேனோ, எவ்வாறு தந்தை என்னை அன்பு செய்கிறாரோ அதுபோன்று நீங்கள் அன்பு செய்ய வேண்டும் என்று ஒரு கட்டளையை கொடுக்கின்றார். இயேசுவினுடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கலாம், துவக்கத்திலிருந்து கடைசி வரை அந்த தந்தையின் அன்பில் நிலைத்திருத்தல். என் அன்பில் நிலைத்திருங்கள் என்று ஆண்டவர் சொல்வது மிக மிக தேவையான ஒன்று. இந்த அன்பில் நிலைத்திருத்தல், abide in my love, an everlasting love, என்றும் உள்ள பேரன்பு, இறைவனுடைய அன்பு. ஆகவே இன்றைக்கு ஒரு நாள் அல்லது மாதத்துக்கு ஒரு நாள் என்று ஒரு சில பக்தி முயற்சிகள் இப்படி இருக்கும். அதைத்தான் the experience of love, it prompts us to love in return, and this give and take renders life worth living. ஆக இத்தகைய அன்பு நமக்கு முழுமையாக சுயநலமின்றி இருக்க வேண்டும். There is more pleasure in loving than in being loved. பிறருக்கு அன்பு செலுத்துவதில்லை. யாருக்கு அன்பு செலுத்த வேண்டும்? யாருக்கு தேவையோ அவர்களுக்கு. அதை அன்பு கொடுப்பதினால் இன்னும் அதிகமாக இந்த நோய் அல்லது குறைபாடு நீங்குகிறது. மருத்துவர்கள் மருந்தை கொடுக்கலாம், ஆனால் அந்த வாஞ்சையோடு கொடுக்கப்படுகின்ற மருத்துவம் செயல்படுகிறது. ஆகவே மருத்துவர்களே சொல்லுவார்கள், மருந்து கொடுப்பது நாங்கள், ஆனால் குணத்தை கொடுப்பது இறைவன். ஆகவே அந்த குணத்தை இறைவன் கொடுக்கின்றார், நல்லதை கொடுக்கின்றார். அப்படி கொடுக்கும் பொழுது அந்த முழுமையான அன்பு வழியாக கொடுக்கப்படுமாயின் அது சால சிறந்தது. மனிதன் எப்பொழுதும் ஆதாயத்துக்காகத்தான் அன்பு செய்கிறானே தவிர ஒரு பூரண அன்பு என்பது கேள்விக்குரியது. கடைக்கு போறோம், கடைக்கு போனோடனே அந்த கடைக்காரரு வா வாயெல்லாம் பல்லு தெரிகிற மாதிரி நம்ம வரவேற்கிறார். நம்ம மீது இருக்கக்கூடிய அன்பினாலா பாசத்தினாலா? ஒன்றும் கிடையாது. அவங்க கடையில் ஏதாவது வாங்கணும் அப்படின்னு ஒரு கட்டாயத்தினால. இப்படி பல வகையான இடர்பாடுகளை நாம் பார்க்கலாம். இவைகளெல்லாம் ஆதாயம், அனுகூலம், பணம் என்கின்ற வகையில் காட்டப்படுகின்ற அன்பு. பூரண அன்பு, முழுமையான அன்பு, இறைவன் காட்டுகின்ற அன்பு தனிப்பட்டது, மிக சிறந்தது. அன்பு செய்யப்படுதலை விட அன்பு செய்வதில் அதிக இன்பம் உள்ளது. Joy is one of the best preventions against temptations, but a joyful heart knows how to defend itself from them. அன்பு மகிழ்ச்சியான அனுபவம். இவ்வனுபவம் அன்பை பிரதிபலிக்க தூண்டுகிறது. இவ்வாறு கொடுத்து பெறுதல் வாழ்க்கை வாழவே என உணர்த்துகிறது. புழுதியும் சாம்பலுமான அலகையிடமிருந்து மகிழ்வான இதயம் தன்னையே காத்து கொள்ள அறிகிறது.
ஜாதி சமய வெறிகள், பல வகையான ஆஹ், அவலங்கள் நிறைந்த இந்த உலகத்திலே இந்த தூய்மையான அன்பு என்பது ஒரு கேள்விக்குரியதாக இருக்கிறது, ஒரு எட்டாக்கனியாக இருக்கிறது, ஒரு பாலைவன நீராக இருக்கிறது. ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விரும்புவது இப்படிப்பட்ட தூய்மையான அன்பைத்தான். துன்பத்தை பகிர்கையில் அது பாதியாக குறைகிறது, மகிழ்ச்சியை பகிர்கையில் அது இரட்டிப்பாக மாறுகிறது. Joy shared doubles, sorrow shared dwindles என்று சொல்லுவார்கள். ஆகவே மகிழ்ச்சியை நாம் பகிரும் பொழுது இன்னும் அதிகமாகிறது. ஆகவேதான் நம்முடைய மகிழ்ச்சியில் பங்கு பெற நாம் அழைப்புதல்களெல்லாம் அழைத்து திருமணமோ அல்லது வேறு எந்த நிகழ்ச்சியோ எல்லாரையும் அழைக்கின்றோம். ஆனால் அதே சமயத்தில் ஒரு ஒரு வீட்டிலே சாவு இறப்பு செய்தியை மற்றவர்களுக்கு தெரிவிக்கின்றோம். வந்து அவர்கள் அமைதியாக அமர்ந்திருப்பதே அவருடைய கரிசனத்தை காட்டுகிறது, அந்த அன்பை காட்டுகிறது, அவருடைய பிரசன்னம். ஆகவே பிரசன்னம் என்பது நாம் அவர்களோடு இருக்கிறோம் என்று ஒரு தெம்பை தருவதை போல. ஜெபிப்போம். Lord Jesus, may I abound in hope, joy and love. Inflame my heart with love for you and your ways and with charity and compassion for my neighbor. May there be nothing in my life which keeps me from your love. ஆண்டவராய் இயேசுவே, உமது அன்பினாலும் மகிழ்ச்சியாலும் நிரப்பப்படுவேனாக. உமது அன்பிற்கும் வழிகளுக்கும் பிற சிநேகத்திற்கும் என் இதயம் பற்றி எரியச் செய்தருளும். உமது அன்பிலிருந்து என் வாழ்வில் ஏதும் என்னை பிரிக்காதிருப்பதாக. நாங்கள் உம்முடைய அருளை பெற்றதினால் இன்னும் இதை பிறருக்கு கொடுக்கக்கூடிய வகையில் எங்கள் வாழ்வு அமைவதாக. உண்மையான அன்பினால் உந்தப்பட்டு நாங்கள் எங்கள் வாழ்வை வாழ்வதிலே, வாழ்ந்து காட்டுவதிலே, செயல்பாடுகளிலே இதை சான்று பகரச் செய்திருளும். தந்தையை நீர் எவ்வாறு அன்பு செய்தீரோ அதே போன்று நாங்களும் தந்தையை அன்பு செய்து தொடர்ந்து உமக்கேற்ற மக்களாக வாழவும் வளரவும் செய்தருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென். Let us pray. Grant us, we pray, Almighty God, that the true divinity of your only begotten Son, which we firmly profess with Saint Athanasius, may through this sacrament Ever give us life and protection. We ask this through Christ our Lord.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசிர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று. அல்லேலூயா, அல்லேலூயா.
இறைவா உமக்கு நன்றி. அல்லேலூயா, அல்லேலூயா.
இன்று மாலை பேராலயத்தில் குரு பட்டமும் தியாக்கோன் பட்டமும் கொடுக்கப்பட இருக்கிறது. பங்கேற்க முயற்சிப்போம். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என்னில் சிநேகமாயிரும்.
மரியாயின் மாசற்ற திரு இருதயமே, புனித சூசையப்பரே, எங்கள் பேர் கொண்ட சகல புனிதர்களே, இயேசு மரி சூசை,
என்னில் ரட்சியமாயிரும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எங்களை ரட்சியும்.
எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே.
எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை நன்றி புகழ் உமக்கே.
நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே.
நன்றி.
தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே இயேசுக்கே புகழ்.
ஆமென். மரியே வாழ்க.
Good morning and God bless all of you.
Good morning, Father.